வாழ்க்கையில நேர்மையும் உண்மையை மட்டுமே தூக்கிக்கிட்டு வாழக்கூடிய மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நடக்க போகுது எப்பவுமே மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டமான வாழ்க்கைங்கிறது உண்மைதான் இல்லைன்னா நான் இருந்தாலும் அந்த போராட்டத்துல கூட அதாவது ஹரிச்சந்திரன் எப்படி சோதனைக்கு உள்ளாக்கியும் போய் சொல்லலையோ அதே மாதிரிதான் எவ்வளவு போராட்டம் வந்தாலும் வந்தாலும் சரி சரி கஷ்டம் நேர்மையா இருக்கிறதுக்கு மட்டும்தான் பழக்கப்பட்டவங்க எவ்வளவு தீய சக்திகள் கூட இருந்தாலும் சரி அதாவது கெட்டவங்க கூட இருந்தாலும் சரி ஆயிரம் பேர் தப்பானவங்க இருந்தாலும் அங்கேயும் தன்னுடைய குணநலத்தை மாத்திக்காதவங்கன்னு பார்த்தோம்னா அந்த மேஷ ராசிக்காரங்க இப்படிப்பட்ட மேஷத்துக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்ல சாதகமான அமைப்பு இருக்கு எந்தெந்த விஷயங்கள்ல இவன் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அதை தெரிஞ்சுக்கிட்டாவே போதும் இல்லையா ஓரளவுக்கு இந்த மாசத்தை சமாளிச்சு மன நிம்மதியோட இருக்கலாம் இல்லையா அதற்கு அடித்தளமா இந்த வீடியோ பதிவு நிச்சயமா இருக்கும் இந்த வீடியோ பதிவு பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்குங்க கரெக்ட் இது இது நடக்க போதா ஓகே பாத்துக்கலாம் என்ன நடந்தாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு நினப்பும் வரும் ஏதாவது விஷயங்கள் நடக்கிறப்போ உங்களுக்கு ஒரு இன்டிமெண்ட் கொடுத்த மாதிரியும் இருக்கும் சரி எப்பவும் போல நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லைங்களா அந்த வகையில மேஷ ராசியை வீடியோ பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு தேவைப்படுது அவங்க யாரு திருப்பதி வெங்கடாஜலபதி அவருடைய வடிவில் இருக்கக்கூடிய பெருமாள் சுவாமியை வழிபாடு செய்ய உங்களுக்கு கோடான கோடி பலன் வந்து சேருங்கிறது உண்மை சோ இப்ப என்ன சொல்லலாம் ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியேன் நமக அப்படி இல்லைன்னா இந்த நாமத்தை சொல்லுங்க ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போற்றி போற்றி சரிங்களா மூன்று முறை சொல்லுங்க முடிஞ்சதுனாக கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க பாப்பா இது நான் சொன்னா ஓகேவா நான் கோயிலுக்கு போறேன் நிறைய பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறேன் பெருசா எனக்கு மாற்றம் இல்லை இப்போ இந்த வீடியோ பத்தி பாக்குறப்போ நான் சொன்னாக்க எனக்கு என்ன நல்லது நடந்துரு போதா கண்டிப்பா நடக்கும் ஏன் சொல்றேன்னு கேளுங்களேன் ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக அப்படின்னு சொல்றப்போ நீங்க ஏதாவது வேற ஏதாவது நினப்பு இருக்கா உங்க மனசுல அந்த வார்த்தையை சொல்றப்போ அந்த கடவுளைய நாமத்தை சொல்றப்போ கடவுள் மட்டும்தான் உங்க மனசுல வந்துட்டு நிக்கிறார் இல்லையா இன்னும் ஒரு படி மேல போனாக்க உங்களுடைய கற்பனையில அந்த தெய்வத்துடைய உருவம் வந்து நிற்கும் சோ அப்போ இப்போ கூட உங்களுடைய மனசுல தெய்வம் தான் குடிக்கொண்டிருக்காங்க அதற்கு ஒரு தூண்டுதல் தான் இந்த வார்த்தைகளை நம்ம புரியுதுங்களா ஆரம்பத்திலயும் கடவுளுடைய வச்சு வச்சுதான் இந்த வீடியோ பதிவை நம்ம தான் ஒரு உண்மையான விஷயம் கோயிலுக்கே போக மாட்டேன் எனக்கு பெருசா வந்துட்டு நம்பிக்கை இல்ல இருந்தாலும் சும்மா பாக்குறேன் என்னதான் சொல்றியோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு ஒரு தெளிவு கொடுக்கும் நம்பிக்கை இருந்ததுன்னா தொடர்ந்து பாருங்க இல்ல பிடிக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடித்த இடத்துல மட்டும் பாருங்க ஏதாவது நம்ம தப்பா பேசுறோம்னு நினைச்சுனாலே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க நம்ம அத வந்து மாத்திக்கலாம் சோ பலன்கள்னு பார்த்தோம்னாவே உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அவங்க கூட ஏதாவது கிரகங்கள் வந்துட்டு இடமாற்றம் ஆகுறாங்களா இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் என்னன்னைக்கு இடமாற்றம் ஆகுறாங்க அதெல்லாம் பொறுத்துதாங்க செப்டம்பர் மாதத்துடைய பலனை நம்ம சொல்ல முடியும் அந்த வகையில கால புருஷ தத்துவத்துல முதல்ல வளம் வரக்கூடிய மேஷ ராசி செவ்வாய் பகவானே அதிபதியாக வச்சிருக்கீங்க சொல்லக்கூடிய அவரு உங்களுக்கு சாதகமா இருக்காரா இல்ல மத்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்குங்களா உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கிறவரு உங்களுக்கு எந்த மாதிரியான பழங்களை இந்த மாசம் கொடுக்குறாரு அதையும் பார்த்து தெரிஞ்சு பொதுப்படியா பேசணும்னா உங்களுடைய மேஷம் அப்படின்னா அதுல அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய தான் நம்ம பொதுவா மேஷராசின்னு சொல்லுவோம் கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு முழு சுபகிரகம் அடுத்த தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அதாவது உங்களுடைய ராசி அதிபதி அமர்ந்திருக்காரு ஸ்தானத்துல சூரிய பகவான் முதன் பகவான் இரண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்க ரண ரோகஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகத்திலே இருக்காரு அதாவது சொல்லக்கூடிய இவர் வந்துட்டு லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு இவங்களை தொடர்ந்து ஐயன சையன போகஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்து வளம் வராரு சோ கிரக நிலைகளுடைய அமைப்பு இப்படி இருக்கு கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினேழாம் தேதி பஞ்சமஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறாரு இவரை தொடர்ந்து அடுத்த ஒரு நாள்லயே பதினேழாம் தேதி இவர் மாறினாக்க அடுத்த பத்தொன்பதாம் தேதி வந்து இருந்து புத்தன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற இருக்காரு அதே நாள்ல ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து சுக்கர பகவான் கலத்திரஸ்தானத்துக்கு மாறாருங்க சோ கிரகங்கள் மாற்றம்னு பாத்தினாக்க இந்த மூன்று கிரகங்கள் மாற்றம் அடைகிறாங்க பதினேழாம் தேதி ஒருத்தர் பத்து ஒன்பதாம் தேதி இரண்டு பேரும் மாற்றம் அடைகிறாங்க சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கர பகவானுடைய அமைப்பு மட்டும்தான் மாற்றமாகுது சோ இதை வைத்து பாக்குறப்போ பலன்கள் மேஷத்துக்கு நல்லதோ கெட்டதோ என்னாலதான் வந்துட்டு அஹ் நியாயத்துக்கு தர்மத்துக்கு தாண்டி எதையும் யோசிக்க முடியாது செய்ய தெரியாது கெட்டது பண்றியா நீ என் ஃப்ரெண்டா நீ என் சொந்தக்காரனா என் கூட போறதோன்னா எங்கேயோ போய் பண்ணிக்கோ என் பக்கத்துல பண்ணாத அதே மாதிரி என்ன கூட்டணிக்கு இருந்து நீ கூப்பிடாத இக்கடை கெட்டுப்போ எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு அதுபடிதான் வாழ்வேன்னு நினைக்க சும்மா வாங்க நான் பல பதவிகள சொல்லியிருக்கேன் முருகப்பெருமானை ராசிக்கு தகுந்த கடவுளா வச்சிருக்கீங்க அவருடைய குணாதிசயங்கள் மேஷ ராசிக்கு இல்லாம போகுமா போராட்ட குணம் எனக்கு வேண்டாம் ஒரு ரூபாய்னால நான் உழைச்சி சம்பாதிச்சிட்டு போறேன் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படா இந்த அதிர்ஷ்டம் வரும் கூறைய பிரச்சுக்கிட்டு கொட்டுமா இல்ல எங்கயாச்சும் கீழே கீழ கிடைக்குமா இப்படி அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டு இருக்கிறப்போ அதிர்ஷ்டமே இவங்களை தேடி வந்தாலும் வேண்டாம் நான் உழைச்சி பாத்துக்கிறேன் எனக்கு அதுதான் நிரந்தரம் நிம்மதி அப்படின்னு வாழக்கூடியவங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அப்பதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ பதிவுல பேசுறதுக்கு நமக்கு ஒரு உற்சாகமா இருக்குங்க ஸோ இப்போ வந்து மேஷராசி உனக்கு கேட்பீங்க நல்லா பேசுறதெல்லாம் ஓகே பாப்பா ஒரு கொஞ்சம் சுருக்கமா சொல்லு ஆல்ரெடி ரொம்ப நொந்து போயிருக்கும் எதுவும் பெருசா இது நிக்கல ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழிச்சிருக்க என்னவோ தெரியல எனக்கு பழிக்கல கொஞ்சம் சுருக்கமா சொல்லு இந்த மாசம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காத இந்த முதல்வன் படத்துல நம்முடைய ரகுவரன் கேட்பாரு இல்லையா இந்த இதெல்லாம் பேசாத நடக்குமா நடக்காதா முடியுமா முடியாதா அந்த மாதிரி இந்த மாசம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா நல்லா இருந்தா தொடர்ந்து பாக்குறேன் இல்லையா ஸ்கிப் பண்ணிட்டு போற என்னன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு கேப்பீங்க ரொம்ப நல்லா இருக்குங்க நீங்க எடுத்த காரியத்தை சிரத்தையுடன் செய்து முடிப்பீங்க முக்கியம் அந்த மாசத்துல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இருக்க போகுது நினைச்ச காரியத்தை நினைச்சபடியே நடத்தி முடிக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே இந்த மாசத்துல மேற்கொள்வீங்க ஒரே வார்த்தைங்க இந்த மாசம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு இந்த காலகட்டத்துல பல்வேறு துறைகள்ல உங்களுடைய நிதி முயற்சிகளும் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்வு எழுதுனாலும் சரி போட்டி பந்தயங்கள்ல நீங்க கலந்துகிட்டாலும் சரி எல்லாத்துலயுமே நீங்க விரும்பிய மாதிரியே வெற்றி அடைய போறீங்க இந்த மாசத்துல நிலம் வாங்குறது வீடு கட்டுறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி நிறைய பணிகள் வந்துட்டு உங்களுக்கு சாதகமா அமையுது அரசியல் துறையாக இருந்தாலும் சரி உங்களுடைய எதிரிகளை எல்லாமே தோற்கடித்து வெற்றி பெற போறீங்க உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்தினா போதுங்க இந்த மாசம் ரொம்பவே அற்புதமா இருக்கு காதல் உறவுகளும் வலுவடையும் திருமண வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்கும் அப்படி நீங்க உஷாரா இல்ல சண்டை போடுறீங்க விட்டு கொடுத்து போகல அனுசரிச்சு நடந்துக்கல அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு திருமண முறிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இது மட்டும்தான் கொஞ்சம் டிராபேக் மத்தபடி இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது பொதுப்படியா சூப்பரா இருக்கு இப்போ நம்ம விரிவா பார்க்கலாங்க புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதுனால அவங்களாலேயே உங்களுக்கு நன்மைகள் உண்டு ஆனாலும் அஷ்டமத்து சனியால தேவையற்ற மனக்கவலைகள் அப்ப அப்ப மனசுக்கு வந்து போகுங்க வீண் ஆடம்பர செலவுகளையும் இந்த காலகட்டத்துல தவிர்ப்பது ரொம்ப நல்லது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷராசி தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராதாங்க நடக்கும் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் கொஞ்சம் வேகம் காட்ட போறீங்க புதுசா தொழில் ரீதியா புது புதுசா ஆடர்கள் பெறுவதில் இருந்து வந்து தாமதங்கள் நீங்க போகுது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவங்க கிட்ட நல்ல மதிப்பு பெற போறீங்க அதனால உங்களுக்கும் நன்மைகள் உண்டு குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க உறவுக்காரர்கள் வகையில அவங்க மூலியமா அதாவது உறவுக்காரங்க மூலியமா நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கறது கொஞ்சம் தடை தாமதங்களோட நடக்கலாங்க கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப மனம் வருந்தபடியான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்வதை காதல கூட வாங்காத மாதிரி இருக்குங்க ஆனா அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நன்மையை கொடுக்கும் பேரும் புகழையும் பெற்று தருவாங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிக்கான வேலைகள் எல்லாமே தொடங்க போறீங்க புதுசா மனை வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான அனுகூலமான பலன்கள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேரும் முக்கியமா பணம் அப்படிங்கிறது உங்க கைக்கு வந்து சேரும் பெண்களுக்கு நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செய்து முடிக்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும் வீண் மனக்கவலை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைங்க அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சக கலைஞர்கள் கிட்ட திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படலாம் கூட பணிபுரியவங்க கிட்ட பேசும் போது கொஞ்சம் கவனமா பேசுவது நமக்கு நல்லதுங்க நம்ம என்ன பேசுறோம் அந்த வார்த்தைகள் வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது மனக்கவலையை ஏற்படுத்துமா அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க வண்டி வாகனங்கள்ல செல்றப்போ தொலைதூர பயணங்கள் மேற்கொள்றப்போ கொஞ்சம் கவனமா இருங்க உங்களுடைய உடைமைகள் மீதும் கவனம் இருக்கட்டும் வேகம் அக்கம் பக்கத்துல வரவங்க வண்டியோட இருந்து பழுது பாக்குறது இந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்தது அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய திறமையான பேச்சின் மூலம் எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைய போறீங்க உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும் பணவரத்து கூடும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை நன்கு படிப்பது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் அடுத்துதான் இப்போ வரைக்கும் பார்த்தது செப்டம்பர் மாதத்துடைய மேஷ ராசியின் பொது பலன்கள் இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க ராசியின் முதல் நட்சத்திரம் அஸ்வினி சொத்து தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக நீ கவனம் செலுத்துவது நல்லது பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக்கொள்ள தகுந்த ஆலோசகர்களை அணுகி ஆலோசனை பெறுவதன் காரணமா உங்களுக்கு நன்மைகள் உண்டு வழக்க விவகாரங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் செய்ய வேணாங்க இருக்கக்கூடிய வேலையை மட்டும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க கண்ணும் கருத்துமா கவனிச்சே செய்யுங்க புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்க குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கும் சோ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கவனமா இருங்கன்னு மட்டும் தான் தவிர மற்றபடி எதுவும் பாதகமான பலன் கிடையாது அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி பெறுவீங்க வீண் அலைச்சல்கள் காரிய தடைகள் ஏற்பட்டாலும் தடைகளை தாண்டி காரிய வெற்றி உண்டு அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரும் தேவையான வசதி வாய்ப்புகள் உண்டாகும் பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும் சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும் ஆக மொத்தத்துல பரணி நட்சத்திரத்துக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ராஜ வாழ்க்கையை கொடுக்க போகுது அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உடல் சோர்வு மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவுகள் அப்படிங்கிறது உங்க கட்டுக்குள்ள இருக்குங்க தொழில் வியாபாரம் இந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும் எதிர்பார்த்த மாதிரியே தொழிலும் வியாபாரமும் நடக்கும் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க எதை செஞ்சாலும் ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு முடிவெடுங்க செயல்படுத்துங்க நன்மையே தரும் தேவையான பண உதவி இந்த காலகட்டத்துல இந்த நட்சத்திர நட்சத்திரக்காலுக்கு கிடைக்குங்க மேலும் சொல்லணும்னா பரிகாரம் அப்படிங்கிறது ராசியை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று கருட மூர்த்தியையும் பெருமாளையும் வழிபாடு செய்ய சகல விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா வளர்ப்பிறையில புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அதே தேய்பிரி எடுத்துக்கிட்டாலையும் புதன்கிழமை வெள்ளிக்கிழமைதான் உங்களுக்கு சாதகமான நாட்கள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள் சுப நிகழ்ச்சியில ஏதாவது தொடங்கணும்னாக்கா இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க சந்திராஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க வரக்கூடிய செப்டம்பர்ல ஒன்பது பத்து பதினொன்று இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் மேஷராசிக்காரங்களே தொலைதூர பயணங்களை விட்டுடணும் வீண் வாக்குவாதம் வேண்டாம் அதை முயற்சி பண்றன்றது வேண்டாம் முக்கியமா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கட்டும் உற்றார் உறவுக்காரங்கிட்ட வீண் வாக்குவாதம் வராம பாத்துக்கோங்க எங்கும் கவனம் எதிலும் கவனம் ஒரே வார்த்தை அதிர்ஷ்டமான தினம் பார்த்தோம்னா இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி நான்காம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி செப்டம்பர் மாதத்துல இந்த ஐந்து நாட்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால இதுக்கும் நீங்க சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க இது பொதுப்படியான ராசியுடைய சந்திராஷ்டிரமம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம் இதுல நான் நட்சத்திர பலன்களுக்கான சந்திராஷ்டிரம நாட்களையும் அவங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களையும் பரிகாரத்தையும் சொல்லட்டுங்களா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் படத்துக்கு சந்திராஷ்டிரமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி குறிப்பிட்டு சொல்லணும் இந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு எடுத்தினாக்க இந்த நட்சத்திரத்துக்கு செப்டம்பர் மாதத்துல ஏழாம் தேதி பதினாறாம் தேதி அடுத்ததான் இந்த நட்சத்திரம் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க அடுத்ததா பரண் நட்சத்திரம் உங்களுக்கு சந்திராஷம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டமா நாளுன்னு பார்த்தோம்னாக்கா செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஒன்பதாம் தேதி பதினைந்தாம் தேதி சுப நிகழ்ச்சியை செய்ய பயன்படுத்துங்க அதுவே பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த நட்சத்திரக்காரங்க பிரத்திங்கரா தேவியை வழிபாடு செய்ய பிரச்சனைகள் விலகும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு சந்திராஷ் அப்படிங்கறது செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதுவே அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டினாக்க செப்டம்பர் மாதத்துல ஒன்றாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நவ கிரகங்கள்ல வீற்றக்கூடிய குரு பகவானை வழிபட்டால் நன்மைகள் உண்டு ஆக மொத்தத்துல மேஷ ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு பயன்படுத்திக்கோங்க இன்னும் சிறப்பாக இருக்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாளை சனிக்கிழமைகள்ல வழிபாடு செய்யுங்க துளசி மாலையோட போயிட்டு வழிபாடு செய்யுங்க எந்தெந்த விஷயங்களுக்கு எல்லாம் வருத்தப்பட்டீங்களோ அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் எந்தெந்த விஷயம்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் வேக வேகமா நடக்கும் உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறி வைக்கக்கூடிய மாதமா இந்த செப்டம்பர் மாதம் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காரு வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையை வளமாக மாத்திக்கோங்க மேஷ ராசிக்காரங்களே இன்னைக்கு மட்டும் இல்லைங்க இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் உங்க மனசுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாட்களாகவும் அமைதுன்னு சொல்லி நானும் அந்த கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க நம்மளுடைய வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு